Welcome to used cars. இன்றைக்கி இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு லோ பட்ஜெட் கார் ஒன்று தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்துட்டு ஆல்டோ கார் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு செகண்ட் ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ண வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு புரியாமல் போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Maruthi Alto கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையில வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. திருப்பூர் வண்டிங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ஐம்பத்தேழுங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஓனர் ரெண்டு ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தையாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வந்து வண்டி ஓடி இருக்குங்க. எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் கார் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கார் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் டயர் வந்து புது டயருங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த அழகான கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தஞ்சு வரைக்கும் எஃப்சி வந்து இருக்குங்க. இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தொம்பதாயிரம் சொல்கிறாங்க. ஃபைனல் ப்ரைஸுங்க. நீங்கள் வந்து உடனடியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி மேலும் விவரங்களுக்கு நீங்கள் வந்து நேரில் போய் விசாரிச்சு பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.